ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நடிகர் சூர்யா மற்றும் வெங்கி அட்லூரி இணைஞ்சு உருவாகிற நாற்பத்தி ஆறாவது படத்தினுடைய படப்பிடிப்பு பணிகள் பயங்கர தீவிரமாக நடைபெற்று வருதுன்னே சொல்லலாம். சூர்யா நடிப்பில் அடுத்து திரையரங்கில் வெளியாக இருக்கிற படம் கருப்புன்னு சொல்லலாம். அந்த படத்தினுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அது ஒரு சைடு இருந்தாலுமே அடுத்த படத்தினுடைய படப்பிடிப்பில் வந்து சூர்யா பிஸியாக இருக்கிறாருன்னே சொல்லலாம். surya forty six அப்படிங்கிற மாதிரி படப்பிடிப்பு படத்தினுடைய பெயர் இடப்பட்டுள்ளது தற்போதைக்கு. மேலும் அந்த படத்தினுடைய இயக்குனராக லக்கி பாஸ்கர் படத்தை இயக்குன வெங்கி அட்லூரி அவர்கள் வந்து surya forty six படத்தை இயக்க உள்ளார். மேலும் அதனுடைய ஹீரோயினாக வந்து மமிதா பைஜு அவர்கள் கதாநாயகியாக நடிக்க உள்ளாங்க. மேலும் அந்த படத்துக்கு ஜி வி பிரகாஷ் அவர்கள் இசையமைக்க உள்ளதா தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. மேலும் இந்த படத்தை சித்தாரா என்டர்டைன்மெண்ட்ஸ் மற்றும் ஃபார்ச்சூன் ஃபோர் சினிமாஸ் ஆகிய நிறுவனங்கள் இணைஞ்சு இந்த படத்தை தயாரிக்கிறாங்க. மேலும் கருப்பு திரைப்படம் டீசர் பயங்கரமான அளவுக்கு மிரட்டலாக வெளியாகி இருக்குன்னே சொல்லலாம். ஆர்ஜே பாலாஜி தன்னுடைய காமெடி சீன்ஸை தாண்டி ஒரு ஆக்ஷன் படத்தையும் என்னால் எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நிரூபிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயம். கருப்பு படத்தினுடைய படம் எப்போ வெளியாகி நல்ல வரவேற்பை பெறும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் உள்ளோம். இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.